தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நாகை மாவட்ட நிர்வாகம் கன்வெர்ஜென்ஸ் குழுவுடன் இணைந்து மாபெரும் பயிற்சி முகாம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் ஈசனூர் ஆரிஃபா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற முகாமில் மாவட்டத்தில் உள்ள ஏழு பொறியியல் கல்லூரிகள், எட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், ஆறு பல் தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் ஏழு தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு இன்டர்ன்ஷிப் மேளா என்ற உள்ளிடை பயிற்சி நடைபெற்றது. முகாமை மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், தாட்கோ தலைவர் மதிவாணன், மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குநர் செந்தில்குமாரி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இதில் அரசு துறை நிறுவனங்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் வாயிலாக தொழில் நிறுவனங்கள் மாணவிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பயிற்சி வழங்குகிறது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் உள்ளிடை பயிற்சி முகாம் மிகவும் எளிதாக ஆரம்ப நிலை நிறுவனங்களில் மதிப்புமிக்க பணி அனுபவம் மற்றும் ஆரம்ப நிலையில் சிறந்த வேலைவாய்ப்பு பெறுவதற்கான நுழைவாயிலாக செயல்படுகிறது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
கிடைக்குமா இல்லையா என்ற ஒரு கஷ்டத்தை விட்டு, அல்லனா அந்த ஒரு யோசனையை விட்டு, சம்பளம் என்ற ஒரு நோக்கம் விட்டு, வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம், எப்படி சேலஞ்சஸை நேரிட்டு வெற்றி பெறலாம் என்பதை பற்றி யோசிச்சு அதுக்குண்டான தைரியம் இருக்கிற நபர்களுக்கு தான் இன்டர்ன்ஷிப் பண்ண முடியும். நான் என்ன சொல்றேன், நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, இன்னைக்கு வந்திருக்கிற ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்டார்ட் அப்பும் ஒரு பெரிய கம்பெனியும் தம்மை வித்தியாசம் என்ன? இங்க இங்க முன்னாடி நிற்கிற இருக்கிற அத்தனை ஸ்டார்ட் அப்ஸ் கம்பெனிஸும் சம்பளம் வேண்டாம் என்று யோசிச்சு வந்தவர் தான் இல்லையா? சம்பளம் வேண்டாம், நானே மீதி உள்ளவர்களுக்கு சம்பளம் கொடுப்போம், அந்த ஒரு யோசனை எடுத்து அதுல வெற்றிகரமா முன்னேறும் மக்கள் தான் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ். அவர் உங்களுக்கு இன்னைக்கு பயிற்சி கொடுக்க வராங்க. பயிற்சி என்றால் அவர் பயணிக்கிற திசை, அவர் எப்படி பயணிச்சாங்க, அவர் என்ன அந்த கம்பெனியை செய்ய போறாங்க என்றதை பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும், நீங்க அவருக்கு என்ன ஆஃபர் பண்றாங்க, உங்களுக்கு அவருக்கு என்ன கொடு கொடுப்பது இருக்காங்க என்றதை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கும் வருகை புரிந்தார். எல்லா ஸ்டார்ட் அப்ஸும் கரெக்டா உங்களுக்கு என்ன வேலை இருக்கும் என்றதை பத்தி சொல்ற அளவு.